சவுண்டு போடுறது கேட்குதா? தூக்கம் வந்துருச்சுன்னா அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாச்சும் ஆனால் வந்துட்டு நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்தாங்க. என்ன பண்ணுற கோளாரா அப்படின்ட்டு தர்காவுக்கு வந்துட்டு மந்திரிக்க கூட்டிகிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நம்ம சேனலை வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா கடைசியாக வீடியோ எப்போ அப்லோடு பண்ணியிருந்தோன்னா ஒரு பதினோரு நாளைக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் இவ்வளோ நாள் நீங்கள் வீடியோ வரலன்னு கேட்டிங்கன்னா பாப்பாவுக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக வந்து நாங்கள் வீடியோ போட்டிருப்போம், இது மாதிரி சடையப்பன் கோயிலுக்கு போயிட்டு பாப்பாவுக்கு கயிறு கட்டியிருக்கோம், ஏதோ பயந்த கோளாறு மாதிரின்ட்டு போயிட்டு வந்திருந்தோம். அதுலேருந்து வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா மழையும் வேறு பேஞ்சிக்கிட்டே இருந்ததா, அதனால வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா பாப்பாவுக்கு சளி பிடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். சளி பிடிச்சிக்கிட்டு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இரும்பிக்கிட்டே ஒரே அழுதுகிட்டே இருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு கூட்டிகிட்டு போயிருந்தோம். கூட்டிகிட்டு போனதுக்கு அவங்க வந்து சிரப்பு எல்லாமே எழுதி கொடுத்தாங்க. அதை வச்சு ஒரு ரெண்டு நாள் போட்டுக்கிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா மறுபடியும் இருமல் வந்து நிற்கல. மறுபடியும் வந்துட்டு அதே டாக்டர்கிட்ட போனோம். போயிட்டு சார் இது மாதிரி நாங்கள் நீங்கள் கொடுத்த மருந்தை போட்டோம், கொஞ்சம் நைட்டு ஆனால் இரும்பிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னோமா. மறுபடியும் டாக்டர் வந்து மருந்தை வந்து மாற்றி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு அதுக்கான கிளிப்பு சைடில் போடுறேன், பார்த்துக்கோங்க. ம் ம் அப்புறம் வந்துட்டு என்னாச்சுன்னா ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் ரெண்டு நாள் மொத்தம் ஃபஸ்ட்டு ரெண்டு நாள், இப்போ ரெண்டு நாள் சொன்னால் நாலு நாள் ஆயிடுச்சா. மறுபடியும் அந்த மருந்தையும் போட்டோம், ஒன்றும் கேட்கல ஃப்ரெண்ட்ஸ். நைட் ஆனால் இரும்பல் மட்டும்தான், ஜுரம் எதுவுமே இல்லை, இரும்பல் மட்டும். அதுவும் எப்போன்னு கேட்டிங்கன்னா விடிய காத்தால ஒரு மூணு மணி நாலு மணிக்கா வந்துட்டு இரும்பிக்கிட்டே அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. அழுவ ஆரம்பித்தா ஒரு ஒரு மணி நேரம் வந்துட்டு அழுதுகிட்டே இருந்தாங்களா. அதனால வந்துட்டு என்ன பண்ணிட்டோன்னா மறுபடியும் இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு டாக்டர் இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்துட்டு மறுபடியும் ஹாஸ்பிட்டலு மாற்றி போனோம். அங்கே போயிட்டு இந்த டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்துட்டு ஃபீட் பண்ணுறதுனால வந்துட்டு புறை ஏறுறதுனால பாப்பாவுக்கு வந்துட்டு அடிக்கடி சளி பிடிச்சிக்குது, அது மட்டும் இல்லாமல் கிளைமேட்டும் சரியில்லை, அதனால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஆவி பிடிச்சிக்கோங்க, அது வந்துட்டு தொண்டைக்கும் மூக்குக்கும் சென்டரில் இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ் சளி எல்லாம் செக் பண்ணாங்க. நீங்கள் ஒரு நாலு நாளைக்கு வந்துட்டு காலையிலையும் நைட்டு மட்டும் ஆவி பிடிங்க, சரியாக போயிடும் அப்படின்னாங்களா. இப்போ வந்துட்டு அது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆவி பிடிச்சோம். மறுபடியும் நாலு நாள் வந்துட்டு காலையிலையும் சாயங்காலமும் ஆவி பிடிச்சோமா. பிடிச்சிட்டு என்ன ஆயிடுச்சுன்னா மறுபடியும் விடிய காத்தால மட்டும் சளி வந்துதா. மறுபடியும் என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு அதே டாக்டர்கிட்ட போனோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரீசன்லாம் சொன்னால் அந்த டாக்டர் வந்துட்டு இல்லைம்மா சளிலாம் ஒன்றும் இல்லை, வேணா உங்களுக்கு சளி இருக்குன்னா நீங்கள் ஒரு நாள் மட்டும் ஹாஸ்பிட்டலில் இருங்க, நம்ம நைட்டு செக் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்ட்டு பாப்பா வந்துட்டு ஒரு நாள் மட்டும் ஹாஸ்பிட்டலில் நைட்டு வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு நான் நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு நாள் வச்சு பாருங்கள், வச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு தெரியும் அப்படின்னு சொல்லுவோம். ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ஒரு நாளில் வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் வந்துட்டு அட்மிட் பண்ணிட்டோம் குழந்தைங்க ஹாஸ்பிட்டலில். அட்மிட் பண்ணி நைட்டுக்கும் அப்புறம் வந்துட்டு காலையில் அப்புறம் வந்துட்டு ஒரு ப பத்தரை மணி அது மாதிரி மூணு டைமும் ஆவி பிடிச்சோம். நைட்டு அங்கே ஹாஸ்பிட்டலேருந்து ஆவி பிடிச்சோமா ஒன்றுமே அன்றைக்கி நைட்டு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நைட்டு டாக்டர் வந்து பதினோரு மணிக்கு வந்து பார்த்தாங்களா, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இந்த மாதிரி கிளைமேட் வந்துட்டு கூலிங் தானே, இந்த ஒரு ஒன்றரை மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா பாப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டோம். இப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள ஃபுட்டேஜையும் ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. பாப்பா இங்கே இருங்க, பாருங்க பாருங்க, ஒன்று இங்கே பாருங்க. இப்போ பார்த்துட்டிங்களா? அப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வந்துட்டு மருந்தெலாம் போட வேணாம், இது சாதாரண சளி தான், நீங்கள் வந்துட்டு ஆவி மட்டும் பிடிச்சிட்டு விட்டுருங்க, அது தானாகவே சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இங்கே பக்கத்தில் உள்ளவங்களாம் கேட்டால் பேபி விக்ஸ் போடுங்க சரியாயிரும், அப்புறம் வந்துட்டு பச்சை கற்பூரம் தேங்காய் எண்ணெய் வந்து வெத்தலையில் வந்து சூடு பண்ணி பாப்பா நெஞ்சிலையும் நெத்திலையும் போடுங்க சரியாக போயிடும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்ககிட்டையும் பேபிலாம் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் அவங்க அவங்க கமெண்ட்ஸ் வந்து சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் வந்துட்டு என்னடா பண்ணுறேன்ட்டு என்ன பண்ணுறது அப்படியே எங்களுக்கே வந்துட்டு பாப்பா உடம்பு சரியில்லைன்னு சொல்லவும் எங்களுக்கே அப்படியே ஒரு மாதிரியாக இருந்தா. அப்புறம் வந்துட்டு சரி ஒரு வழியாக இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பரவாயில்ல. பாப்பாவும் என்னதான் எங்கன்னு கேட்டிங்கன்னா இங்கே இருங்க, இங்கே ரெண்டு பேரும் படுத்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு இருக்காங்க. பாப்பா ஏ எங்கே பேரு அழுதுகிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், எங்களால் முடியல. அழுவ ஆரம்பிச்சதுன்னா ஏண்டான்னு ஆயிடுது. அப்புறம் வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா தூங்கிட்டு இருக்கையில திடுக்கு திடுக்குன்னு வேற எந்திரிச்சுக்கிட்டே இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்துட்டு பயந்த கோளாரா அப்படின்ட்டு தர்காவுக்கு வந்துட்டு மந்திரிக்க கூட்டிகிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்துட்டு அவங்க வந்துட்டு மந்திரிச்சு ஒரு கயிறும் தண்ணியும் கொடுத்தாங்களா, அதை வந்துட்டு கட்டினாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இப்போ பாப்பா வந்து கொஞ்சம் நல்லா விளையாடுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் கொஞ்சம் வந்துட்டு நிம்மதியாக இருக்குது. இல்லைன்னா வந்துட்டு நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்தாங்க. என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு ஒன்றுமே தெரியல. அப்படியே தலை வலி எடுத்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். மூணு மணிக்கு எந்திரிச்சிட்டு அழுவாங்க. வினோதா வந்துட்டு அப்படியே தூக்கி வச்சுட்டு என்னடா பண்ணுறேன்ட்டு அப்படியே ஆட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ பேக் கேமராவில் காட்டுறவங்க பாப்பா என்ன பண்ணுதுன்னு, என்ன பண்ணுறாங்கன்னு. பாப்பா, தியா பாப்பா, தியா பாப்பா, இங்கே இருங்க, இங்கே இருங்க. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதனால தான் வந்துட்டு நம்ம சேனல் வந்துட்டு வீடியோ வரல. இதான் இதுதான் ரீசன். இல்லைன்னா வந்துட்டு வீடியோஸ் வந்துட்டு ஏதோ ஒன்று அப்லோடு பண்ணிட்டு இருந்துருவோமா. சரி பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போவோம், சரி உடம்பு சரியில்லாத பாப்பாவை என்னத்த வீடியோ எடுத்து போகிறேன்ட்டு எங்களுக்கும் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால தான் போன்ட்டு வீடியோவை விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ரீசன், இதனால தான் வீடியோ வரல. இதுக்கப்புறம் வந்துட்டு ரெகுலராக நாங்கள் அப்லோட் பண்ண பார்க்குறோம். பாருங்க, சவுண்டு போடுறது கேட்குதா? தூக்கம் வந்துருச்சுன்னா அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாச்சும் சளி பிடிச்சிருந்துச்சுன்னா அதை வந்துட்டு எப்படி சீக்கிரமாக குணப்படுத்துறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த கமெண்ட்டில் கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய். பாப்பா பாய் சொல்லுங்க. இங்க இருங்க, அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க அதுக்குள்ள. இங்க இருங்க, பாய் சொல்லுங்க. பாய் பாயா. சரி சரி ஃப்ரெண்ட்ஸ், சரி பாத் சரி ஃப்ரெண்ட்ஸ், சரி பாய். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாப்பா அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க.